மீண்டும் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைவது உறுதிதான். செங்கோட்டையன் அவர்கள் ஆணித்தரமாக இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வி அடைந்திருக்கிறது என்றால் தொண்டர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லாததும் அதிமுகவில் ஏற்பட்ட பிளவுகளும் இதை சரி செய்ய வேண்டும் என்றால் அனைவரது கோபத்தையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு மீண்டும் அதிமுக வெற்றியடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை முனைப்போடு செயல்படுத்தினால் மட்டும்தான் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இதேபோன்ற நிலைமை நீடித்தால் நிச்சயமாக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் அதிமுகவில் தற்பொழுது வெற்றிடம் இருப்பது நமது அனைவருக்கும் தெரியும். பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கலாம். ஆனால் அதிமுகவின் தொண்டர்களை அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. காரணம், மக்களவை தேர்தலிலும் நாம் பார்த்திருப்போம், அதற்கு முன்னால் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல், பேரூராட்சி தேர்தலிலும் நாம் பார்த்திருப்போம். அதிமுகவின் தொண்டர்களது நிலைமை கடுமையான கோபத்தில் இருப்பதை நம்மால் புரிய முடிகிறது. இதை சரி செய்ய வேண்டும் என்றால் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் கட்சியில் மீண்டும் இணைப்பதுதான் ஒரே வழி. மேலும் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு உடன்பட வேண்டும். இல்லை என்றால் அதிமுகவில் மீண்டும் சலசலப்பு ஏற்படலாம். அதிமுகவில் மீண்டும் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் பல மோதல்கள் ஏற்படலாம். இதனால் உங்களது பதவிக்கே ஆபத்து ஏற்படலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் முன்வந்து கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைவதும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவதும் உறுதியாகிவிட்டது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் வெளியிட முடியும். செங்கோட்டையன் அவர்களோ முன்னாள் அமைச்சரான தங்கமணி, வேலுமணி, கே பி முனுசாமி இவர்கள் அனைவருக்கும் முன்னாள் முதல்வராக இருந்த ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைக்கப்படுவது எந்த ஒரு எங்களுக்கு எதிரானது இல்லை என்பதை ஏற்கனவே தெரிவித்து விட்டார்கள். அவர்களது செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை பேச்சை கேட்க வேண்டுமா அல்லது அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டதுதான் என்று ஓபிஎஸ் அவர்கள் எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது சரியா என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தற்பொழுது அதிமுகவில் வெற்றிடம் இருக்கிறது உண்மையா என்பதையும் மறக்காம உங்களது கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.